Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ரொம்ப ஆவலாக தக்லைஃப் போய் பார்த்தோம். எக்ஸ்ட்ராடனரியாக இருக்குன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்தது இல்லை சார். ஆனால் படம் எப்படி இருந்தது?
அதான் படம் வந்து எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை, அதுதான் அடிப்படையான உண்மை. இன்னொன்று, இந்த படத்தை வந்து மணிரத்னம் வேற யாரோ ஒரு ஹீரோ வச்சு எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோ, ஒரு விஜய் சேதுபதியோ சிவகார்த்திகேயனோ யாரோ ஒரு ஹீரோ நடித்திருந்தால் அது இந்த அளவுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்காது. முக்கியமாக கமல்ஹாசன் மணிரத்னம் மீண்டும் இணைந்த படம் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய யூஎஸ்பி. அதுதான் இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு வருவதற்கே முக்கியமான காரணம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நாயகன் படத்தில் வந்து ஒரு 10% இந்த படத்தில் இருந்திருந்தால் ரசிகர்கள் வந்து இந்த அளவுக்கு ஏமாந்துருக்க மாட்டாங்க. பட் அந்த அளவுக்கு அந்த படத்தில் இல்லை. நமக்கு பர்சனலான வருத்தம் என்ன அப்படின்னா, நாயகன் மாதிரி ஒரு படத்தை கொடுத்த கமலும் மணிரத்னமும் ஸோ இப்படி ஒரு கதையை வந்து செலக்ட் பண்ணதே அடிப்படையான தப்பு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
நிச்சயமா சார். இப்போ நாயகன் சொன்னதால நான் இதை கேட்குறேன். கமல் சார் சொல்லியிருந்தார், இந்த நாயகனை விட பெட்டராக பண்ணுறதுக்காக தான் நாங்கள் ஒன்று கையில் எடுத்திருக்கோம் அப்படின்னு. நிச்சயமாக கமல் அவர்கள் வந்துட்டு படத்தை பார்த்துருப்பாங்க, கதை எல்லாமே அவங்களுக்கு தெரியணும் போது ஒரு சமயம் அந்த கணக்கில் மிஸ் பண்ணிட்டாங்களோ?
ஆக்சுவலி இந்த நேரத்தில் இப்போ நீங்கள் கேள்வி கேட்டதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துலேருந்து நான் பதில ஆரம்பிக்கிறேன். என்னென்னா, இந்த ரொமான்ஸ் பண்ணுற நேரத்தில் சொல்கிற விஷயத்தையும் கோபத்தில் ஒருத்தன் சொல்கிறான் பாருங்க, அந்த விஷயத்தையும் வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்க கூடாது. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பொய், அதில் உண்மை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சினிமா ப்ரொமோஷனில் பேசுகிறாங்க தெரியுமா, அதை வந்து நம்ம வந்து மொத்தமாகவே ரிஜெக்ட் பண்ணிடணும். அதிலிருந்து நீங்கள் ஒரு வார்த்தையை கூட எடுத்துக்கவே கூடாது. இப்போ கமல்ஹாசன் பேசுனதெல்லாம் அப்படி தான். இது நாயகனை தாண்டிய படம், அந்த இதை பெஞ்ச்மார்க்கை முறியடிப்பதற்காக தான் இப்படி ஒரு படத்தை எடுத்தோம்னா கமல்ஹாசன் பேசினார். ஆனால் நீ இந்த படத்தை போய் பார்க்கும்போது அந்த கமல் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஞாபகத்தில் வரும்போது அவர் எப்பேற்பட்ட பொய் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் அந்த கமலுடைய அந்த பேச்சை பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொமோஷனுக்காக சொன்ன ஒரு மிகைப்படுத்தப்பட்ட விஷயமா அல்லது ஒரு அப்பட்டமான பொய்யா நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான்.
நிச்சயமா சார். ஆனால் குறிப்பாக திரைக்கதை அப்படின்னு போட்டுட்டு கமல்ஹாசன் அண்ட் மணிரத்னம் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வெளியில் வரல சார். அந்த நேரத்தில் மனசனுடைய கணம் ஒன்று இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு இருந்தது?
இல்லை, அதுதான் ரெண்டு பேருமே வந்து சினிமாவில் வந்து ஒரு மிகப்பெரிய லெஜெண்டு தான். இன்னொன்று எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி தோல்வியை வச்சு ஒருத்தருடைய திறமையை வந்து நம்ம குறைத்து மதிப்பிடக்கூடாது தான். அது வந்து சரியான விஷயந்தான்.
நிச்சயம்.
அதே நேரம் இப்படி ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வரையறைகள் எல்லாமே நம்ம புறந்தள்ளுற மாதிரியான ஒரு கட்டத்துக்கு தான் வந்துடுறோம். நான் கூட ஒரு காணொலி பார்த்தேன். ஒரு கமல் ரசிகர் அவர் சொல்கிறாரு, நான் வந்து 38 வருஷமாக கமலுடைய ரசிகர், நான் சொல்கிறேன் இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்து அவர் சொன்னது தான் முக்கியமான விஷயம். இன்னொன்று, மணிரத்னம் இதை வந்து கவனத்தில் கொள்ளணும், இதை கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்ததில்ல, அந்த டேரக்டர்கிட்ட போய் மணிரத்னம் அசிஸ்டண்ட்டாக சேருங்கன்னு அவர் சொல்கிறார். அதுக்கு அடுத்து சொல்கிறார், நான் வந்து ஒரு கமலுடைய ரசிகர், ஆனால் இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு எனக்கே கஷ்டமாக இருக்குது, ஆனால் வேறு வழி இல்லை, நான் சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். என்ன காரணம்னா, இவ்வளோ பெரிய லெஜெண்டாக இருந்தும் ஆனால் நீங்கள் கை வச்ச ஒரு சப்ஜெக்ட்டுங்கிறது அவ்வளவு பலவீனமான சப்ஜெக்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு மொக்க கதையை கூட ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதையால் வந்து அந்த படத்தை வந்து ஆடியன்ஸை வந்து என்கேஜ் பண்ண வைக்க முடியும். ஆனால் இந்த படத்தில் வந்து திரைக்கதையே ரொம்ப பலவீனமாக இருந்தது தான் ரொம்ப பெரிய விமர்சனத்துக்கே காரணமாக அமைஞ்சிருச்சு.
நிச்சயமா சார். சார், குறிப்பாக மணிரத்னம் அவர்களுடைய காதல் காட்சிகளுடைய எழுத்துங்கிறது வந்துட்டு அவ்வளோ ஆணிவேர் மாதிரி இருக்கும். இப்போ இன்றைக்கும் பழைய மௌனராகம் வந்துட்டு நம்ம இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன். அப்படி இருக்கும்போது கமல் அவர்களுக்கும் அபிராமி அவர்களுக்குமான அந்த காதல் காட்சி, குறிப்பாக அந்த கடலோரத்தில் பேசக்கூடிய காட்சியெல்லாம் ஒரு ஈர்ப்போ இல்லை ஒரு உணர்வோ வராததனுடைய நிலை என்ன சார் அது?
இல்லை, அதுக்கு காரணம் என்னென்னா அந்த கதாபாத்திரத்துடைய வயதை நீங்கள் பாருங்கள். ஒரு அலைப்பாயுதையில் வந்து அவர் பண்ணார், இதயத்தை திருடாதையில் பண்ணார் அப்படின்னா அது வந்து ஒரு யூத் பேர். ஸோ அதுக்கு வந்து அவர் போடுற ஒவ்வொரு வசனமும் இன்னும் சொல்லப்போனால் சாப்பிட்டியான்னு கேட்குறது கூட நமக்கு வந்து அந்த இடத்துல அது ஒரு கவிதையாக தெரியும். என்ன காரணம்னா அவங்களுடைய வயசு. இங்கே வந்து கமலுடைய அந்த மெச்சூர்டான அந்த ஏஜுக்கு வந்து நீங்கள் என்னதான் அள்ளி கொட்டினாலும் அது பெரிய அளவில் ஈர்க்காது. இன்னொன்று, இந்த படம் அது தொடர்பான படம் இல்லை, அதுவும் கூட காரணமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காதல் குறித்தே உங்களுக்கு வந்து வயது மாற மாற வந்து உங்களுடைய பார்வையும் கருத்தும் மாறிக்கிட்டே இருக்கும். புரியுதா இல்லையா? ஸோ மணிரத்னத்தினுடைய இன்றைய வயதும் பக்குவமும் அவருக்கு வந்து வேறொரு பார்வையை கொடுத்துருக்கலாம்.
நிச்சயமா சார். குறிப்பாக கமல் அவர்களுக்கும் த்ரிஷா அவர்களுக்குமான அந்த காட்சிகள் இது வந்துட்டு நிறைய இடங்கள்ல தேட்டரில் குறிப்பாக வந்துட்டு ஒரு நெருடலை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தது. இதே மாதிரியான ஒரு நிலை வந்துட்டு இப்போ உத்தம வில்லன்னு இருந்ததுன்னு வைங்களேன். ஆனால் அதில் இவ்வளோ நெருடல் இருந்த மாதிரி தெரியல. இதில் என்ன மணி அவர்களுக்கு அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியலையா? இல்லை
இல்லை, அப்படி இல்லை. பொதுவாகவே இது போன்ற அந்த முறை தவறிய காதலை, முறை தவறிய உறவை நீங்கள் திரையில் கொண்டு வரும்போது ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். பட் இதிலே பார்த்தீங்கன்னா கூட இந்த ஏரியா தான் அந்த கமலுடைய கேரக்டருக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மைனஸ் மாதிரி தெரிஞ்சது. இல்லைன்னா நீங்கள் கமல் கேரக்டர் வந்து ஒரு ஜென்யூனான கேரக்டரை வந்து நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா இப்படி ஒரு அன்பை கொட்டுகிற ஒரு மனைவி இருக்கும்போது இவர் வந்து இன்னொரு பெண்ணை தேடி போகிறார் அப்படிங்கும்போது அந்த கதாபாத்திரத்துக்கு வந்து கொஞ்சம் ஒரு வீக் தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா த்ரிஷாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வயதான இவரோட உறவு வைத்திருப்பது அவரை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லை. ஏன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது.
நிச்சயமா.
என்னை வந்து என் சித்தப்பா கொண்டாந்து இங்கே விற்றுட்டு போயிட்டான், என்னை மீட்டது இவர் தான். அவளை பொறுத்த வரைக்கும் இந்த கதாபாத்திரம் வந்து ஒரு ரட்சகன், அதனால் அவங்க அப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் இவர் இந்த மாதிரி போனது அப்படிங்கிறத நிச்சயமாக ஏற்க முடியாது. அது அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு பெரிய பலவீனம் தான். அதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, தன் தந்தையை போன்ற என்ன அல்லது வளர்ப்பு தந்தையான கமலுடைய காதலியை தன் காதலியாக்க நினைக்கிற அந்த சிம்பு கதாபாத்திரம். அதுவும் கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து அந்த இடத்துல அது விழுது அந்த கதாபாத்திரமே. ஸோ இந்த ஏரியாவில எல்லாம் மணிரத்னம் வந்து உண்மையில் கோட்டை விட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
உண்மைதான் சார். நிச்சயமா மணிரத்னம் அவர்களுடைய எல்லா படத்துலையுமே ஏதாவது ஒரு புராண கனெக்ட் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இதுலேயும் நல்லா கவனிச்சு பார்த்தோன்னா இது புராணம் கரெக்டாக என்னன்னு தெரியல. ஆனால் வந்துட்டு வளர்ப்பு தந்தையினுடைய மனைவியை ஆசைப்படுவதாக இருக்கட்டும், இப்படி ஒரு மாதிரியான ஏதோ ஒரு கனெக்ட் கூட வந்துட்டு கமல் சார் ஒரு இடத்துல சொல்லுவார், இப்போ டெல்லி பாது என்ன வேணாலும் நடக்கலாம், ஆட்சி எப்படிக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாங்கிற இந்த ஒரு முகலாய கனெக்ட் எல்லாம் அவர் சொல்லிட்டு இருப்பார் இல்லையா? இது எப்படி சார் எடுத்துக்கிறீங்க?
இல்லை, அதுதான் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை அப்படி தூக்கி போட்டு இப்போ நம்மை போன்ற பார்வையாளர்களை ஏதோ ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ண வைக்கிறது. என்ன கேட்டால் அது அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கதைக்கு இது வந்து பொருந்துதா இல்லையா, தேவையா இல்லையா அப்படின்னு தான் நீங்கள் பார்க்கணும். சும்மா இப்போ நமக்கு வந்து ஒரு ஜிம்மிக்ஸ் பண்ணி நம்மளை ஏமாத்துறதுக்காக இப்படி ஒரு வசனங்களை எல்லாம் போடணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. நீங்கள் என்ன கதை எடுத்துக்கிட்டீங்க, அந்த கதை சரியான நேர்கோட்டில் போகுதா, அது வந்து ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுமா அப்படிங்கிறது மட்டும் இவர்களுடைய நோக்கமாக இருந்திருந்தால் இந்த மாதிரி பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
குறிப்பாக வந்துட்டு பாடல்கள் கிட்டத்தட்ட 12 பாடல்கள் கிட்ட ஆல்பம்ல இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு 3 பாடல் தான் வந்துட்டு படத்தில் வந்திருக்குன்னு. பொதுவாக மணிரத்னம் அவர்களுடைய ஒரு குணாதிசயமாக நம்ம பார்க்குறது என்னன்னா, காட்சிகள் வீணாக்கப்படாது, எந்த விதமான விஷயங்களும் வீணாக்கப்பட மாட்டோம் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட இத்தனை பாடல்களை வீணாக்குவதற்கான தேவை என்ன?
இல்லை, அதுதான் நமக்கே புரியல. இன்னொன்று, அவர் சமீபத்தில் அவருடைய பேட்டிலேயே அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்றைக்கு வந்து ஒரு முழு பாடலையும் கேட்கிற பொறுமை இன்றைய ரசிகர்கள்கிட்ட கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு ரீல்ஸ் காலமாக போயிடுச்சு அப்படின்னு ஏஆர் ரஹ்மான் இவர்கிட்ட சொன்னதாகவும், அதனாலேயே பாடல்களெல்லாம் ரொம்ப ஷார்ட்டாக உருவாக்கினதாகவும் ஒரு கருத்தை சொன்னார். அது வந்து ஓரளவுக்கு உண்மைதான் கூட வச்சுக்கலாம். ஏன்னா பழைய முன்ன மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு முழு பாடலை பார்க்குற பொறுமை இவங்ககிட்ட இல்லை தான். அதே நேரம் நீங்கள் அந்த அத்தனை பாடல்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரீல்ஸுக்கு தேவையான கண்டென்ட் மாதிரி அங்கங்கே இந்த போட்டிருந்தா கூட பரவாயில்லையே. ஸோ அந்த மாதிரி அவங்க போடவே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே எனக்கு தோணுன விஷயம் என்னென்னா, இந்த சப்ஜெக்ட்டுக்கு இத்தனை பாடல்கள் தேவையில்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா இது ஒரு கேங்ஸ்டர் படம், பரபர பரபரன்னு காட்சிகள் போகணும், இங்கே போய் நீங்கள் பாடல் பாடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. அதே நேரம் என்னென்னா, அந்த பாடல்கள் எல்லாமே ப்ரொமோஷனுக்கு பயன்படுங்கிற அந்த கண்ணோட்டத்தில் தான் இத்தனை பாடல்களை அவங்க உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சினிமாவுக்கான வருமானத்தில் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் மூலமாக வருகிற ரெவென்யூவும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அப்படி இருக்கும்போது நிறைய பாடல்கள் இருந்து அது யூடியூப்பில் வரும்போது, அதுக்கப்புறம் டிஜிட்டலாக அந்த பாடல் ட்ராவல் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு பெரிய ரெவென்யூ கிடைக்கும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதிகமான பாடல்களை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் எல்லாத்துக்கும் மேலே இப்போ சமீபத்தில் ஒரு பாடல் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து வைரலானது, இந்த சின்மயி பாடிய பாட்டு. அந்த பாடலையும் இவங்க படத்தில் பயன்படுத்தாதது ஒரு பெரிய ஏமாற்றம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா படம் பார்த்துட்டு வர்ற ஒவ்வொரு ரசிகர்களுமே குறிப்பிட்டு சொல்கிற விஷயமா இதுவாக தான் இருக்குது. அப்போ படத்தில் ஆடியன்ஸ் வந்து விரக்தி அடைகிற மாதிரி இருக்குங்கும் போது, இந்த மாதிரியான அவன் எதிர்பார்த்த விஷயம் படத்தில் இருக்கும்போது அவன் கொஞ்சமாவது ஆறுதல் அடைஞ்சிருப்பான். அந்த வாய்ப்பையும் வந்து இவங்க தடுத்துட்டாங்க.
குறிப்பாக அந்த சின்மயி அவர்கள் பாடின பாடல் சார். இப்போ இந்த பாடலை வந்துட்டு படத்தில் வச்சிருந்தா ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இதெல்லாம் தாண்டி இப்போ ரஹ்மான் அவர்கள் வந்துட்டு பெரிய பாடல்கள் ரசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ இந்த பாடலே ஆல்மோஸ்ட் ஒரு 80s 90s சாயலில் உள்ள பாடல் தான். இதை இன்னும் மக்கள் ரசிக்கிறாங்கன்னும் போது அப்போ ஏதோ ஒரு புரிதலில் தவறு பண்ணிட்டாங்களோ?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இந்த பாடலை வைத்து நீங்கள் எல்லா பெரிய பாடல்களையும் இன்றைக்கி உள்ளவங்க ரசிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ சில பாடல்கள் தான் உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகி அது எல்லாரையும் ஒரே நேரத்தில் ஈர்க்கும். என்ன, சில பாடல்கள் உங்களுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பாடலுக்கு கிடைத்த வரவேற்பை வைத்து இந்த தலைமுறை பார்த்திங்கன்னா எல்லா மெலடி சாங்கையும் ரசிப்பாங்க, அல்லது ஏற்கனவே பழைய 60s 70s வர்ற டைப்பான பாடல்களை வந்து ரசிப்பாங்கங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட முடியாது. சில பாடல்கள் விதிவிலக்கு, அந்த மாதிரி இதை இங்கே நம்ம குறிப்பிட முடியும்.
நிச்சயமா. குறிப்பாக பேக்ரவுண்டை பற்றி பார்க்கும்போது வந்துட்டு அனிருத்தோட கம்பேர் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. இதே இந்த படத்துக்கு அனிருத் பேக்ரவுண்ட் போட்டிருந்தா இவ்வளோ மொக்கையாக இருந்திருக்காதுங்கிற மாதிரியான ஒரு பேச்சு. இதையெல்லாம் தாண்டி அந்த இன்ட்ரோல் பிளாக்குக்கு முன்னாடி ஒரு சண்டை, அதில் வந்துட்டு ஒரு பேக்ரவுண்ட் போட்டிருந்தது வந்துட்டு ஆல்மோஸ்ட் இது ரஹ்மான் தான் போட்டாரா இல்லை ஏஆர் அமீன் வந்து போட்டாராங்கிற இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை சார். ஏன் இவ்வளோ விதமான ஒரு பேக்ரவுண்டு? இல்லை இதுதான் புது விதமான யுக்தின்னு சொல்லி ஏதாவது ட்ரை பண்ணுறாங்களா?
இல்லை, அதாவது இது ஏஆர் ரஹ்மான் போட்டாரா இல்லை வேற ஒருத்தர் போட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சுன்னா நியாயம். என்ன காரணம், நம்ம ஏஆர் ரஹ்மான ஒரு இசையில் ஒரு லெஜண்டான ஒரு இடத்துல வச்சுருக்கோம். இப்போ நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இசை இல்லை, அல்லது அந்த காட்சிக்கு பொருத்தமான இசை இல்லைங்கும் போது இது ஏஆர் ரஹ்மான் தான் போட்டாரா இல்லை வேற ஒருத்தர் போட்டாரா அப்படின்னு கேட்கலாம். அது நியாயமான கேள்வி தான். ஏஆர் ரஹ்மான் போட்டாரா அல்லது ஏஆர் அமீன் போட்டாரா அப்படிங்கிற கேள்வி வந்து ஒரு குதர்க்கமான கேள்வின்னு நான் நினைக்கிறேன். இதன் மூலம் என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானை பெருமைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு ஏஆர் அமீனுடைய திறமையை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடுறோம். நான் சொல்கிறது இந்த கமெண்ட்டை அடித்தவர்கள்ட்ட சொல்கிறேன்.
இந்த புரியுது புரியுது சார்.
அது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பல பெரிய இசையமைப்பாளர்கள் ஆர்ஆரை வந்து அவங்க பண்ணுறது இல்லை, அதுதான் உண்மை. ஏஆர் ரஹ்மான் உட்பட ஏஆர் ரஹ்மானே பார்த்தீங்கன்னா அவருடைய பல படங்களுக்கு வேறு ஆட்கள் தான் ஆர்ஆர் பண்ணுறாங்க. அவர் கடைசி நேரத்தில் வந்து ஒரு மேற்பார்வையிடுறாரு, இதெல்லாம் ஓகேவா ஓகேவா, ஸோ இது சரியில்லையா, ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒன்றை போடுங்க. என்ன காரணம்னா, இந்த சினிமாவில் ரீரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு வந்து அதிக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். இன்றைக்கி இவங்கெல்லாம் பிஸியாக இருக்கிறதுனால அந்த வேலையை வந்து வேறு ஆள்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால கூட இந்த கோளாறு ஏற்பட்டு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் மணிரத்னம் ஏஆர் ரஹ்மானை அறிமுகப்படுத்தியவர். மற்ற டைரக்டருடைய படங்களுக்கு நீங்கள் வேணால் வேற ஆளை வச்சு ஆர்ஆர் பண்ணலாம், மணிரத்னம் படத்திற்கும் நீங்கள் வந்து இன்னொருத்தரை வச்சு ஆர்ஆர் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை அப்படி செய்திருக்கும் பட்சம். அப்படி இல்லைன்னா எதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டு தான் தீர்மானிக்கும். ஒரு சூப்பரான கண்டென்ட்டாக இருக்கும் பட்சம் அதில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே தங்களுடைய அதிகபட்ச கான்ட்ரிபியூஷனை அவர்களை அறியாமலே கொடுத்துருவாங்க. ஏன்னா அதை வந்து ஒரு மொக்கையான ஒரு கண்டென்ட்டாக இருக்கும்போது அவங்க என்ன தான் உளுந்து பிறண்டாலும் அந்த பெஸ்ட்டுங்கிறது வந்து வராமையே போயிடும். ஸோ அந்த சிக்கல் வந்து இந்த படத்தில் ஏற்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா சார். இப்போ பொதுவாக வந்துட்டு ஒரு காம்பினேஷன் ஒன்று இருக்கும். இப்போ வந்துட்டு ரஹ்மான், மணிரத்னம் அண்ட் வைரமுத்து, இந்த காம்பினேஷனுடைய சக்ஸஸ் ரேட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த காம்பினேஷன் உடஞ்சதுலேருந்தே கொஞ்சம் இவங்களுடைய ஒரு ப்ராடக்டினுடைய குவாலிட்டி கொஞ்சம் லைட்டாக குறைஞ்சிட்ட மாதிரியான ஒரு உணர்வு இருக்குது. அது பொன்னியின் செல்வனுடைய எழுத்துக்களாக இருக்கலாம், இல்லை இந்த படத்தினுடைய ரிசல்ட்டாகவும் இருக்கலாம். நீங்களே வைரமுத்துனுடைய விலகல் ஏதாவது பாதிச்சிருக்கும்?
நிச்சயமாக அதில் எந்த மாற்றமே இல்லை. அதான் மற்ற இசையமைப்பாளர்கள், இயக்குநர்கள் வந்து வைரமுத்தை பயன்படுத்தாதது மற்றவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாமல் இருக்கலாம். ஆனால் மணிரத்னம் ஏஆர் ரஹ்மான் காம்பினேஷனில் வைரமுத்து இல்லாததுங்கிறது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். அதை கேட்கும் போதே அதை நீங்கள் வந்து உணர முடியும். அது வந்து நிச்சயம் நீங்கள் சொன்ன மாதிரி பொன்னியின் செல்வனில் இப்போ ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஒரு வெற்றி படம். ஆனால் செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. ஒருவேளை இந்த வைரமுத்தெல்லாம் அதில் இருந்திருந்தார் அப்படின்னா அந்த படத்தை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு அவருடைய வரிகள் வந்து தூக்கி நிறுத்தியிருக்கும். அதுதான் உண்மை. ஏன்னா ஸோ அதை அங்கே அவர் பயன்படுத்தாதது நிச்சயமாக அவர்களுக்கு நஷ்டம் தான். இப்போ நிச்சயம் இந்த படத்திலும் வைரமுத்து போன்ற ஒருத்தர் இருந்திருந்தார் அப்படின்னா பாடல்கள்லாம் இன்னும் பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கும். பட் அந்த தவறை வந்து நம்ம நிச்சயமாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
நிச்சயமா. சிலம்பரசன் டிஆர் இவர்களுடைய பொருத்தம் இந்த படத்துல உண்மையிலே நல்லா தான் இருந்ததா, இல்லை உண்மையிலே இந்த கதாபாத்திரம் அமர் கதாபாத்திரத்துக்கு எஸ்டிஆர் தேவைப்பட்டாரா?
நிச்சயமாக அதுக்கு சிம்பு தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் அந்த 2.75 மணி நேர படத்தில் சிம்பு அந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 15லிருந்து 20 நிமிஷம் தான் இருக்கும். அங்கங்கே அங்கங்கே வந்து அவர் அப்படியே அவருடைய முகத்தை காட்டியிருப்பார். அதே நேரம் அந்த கதாபாத்திரத்தை அந்த படம் முழுக்க இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அவர் இல்லாதப்பே அமர் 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 அமர்னு பேசி அவர் கூடவே இருக்கிற ஒரு ஃபீலிங்கை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அவர் வந்ததுங்கிறது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முக்கியத்துவம், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த கதாபாத்திரம் எப்படிப்பட்டது, இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் ஷேடு உள்ள ஒரு கதாபாத்திரம், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கதாபாத்திரத்துக்கு சிம்பு வந்து தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் சிம்புவுக்கு இப்படி ஒரு படம் தேவைப்பட்டது. அதனால அந்த படத்தை நம்மளுடைய முக்கியத்துவம் இவ்வளவு தான் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் அதில் நடிச்சிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் தாண்டி அசோக் செல்வனும் படத்துல இருக்காரு. இப்போ இந்த மாதிரி நிறைய கேஸ்ட்டை உள்ள கொண்டு வந்தா மணிரத்னம் அவர்கள் ஒரே ஒரு காட்சியாவது அந்த நடிகருக்கு வந்துட்டு ஒரு ஸ்கோப் கொடுப்பாங்க. இதுல நிறைய பேர் கொடுக்கல, அசோக் செல்வனுக்கும் கொடுக்கல.
இல்லை, பொதுவாகவே மணிரத்னம் மீது நாம் வைக்கிற பெரிய விமர்சனமே அதுதான். இப்போ அசோக் செல்வனாக இருக்கட்டும், ஐஸ்வர்யா லட்சுமியாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், நம்ம மணிரத்னம் படத்தில் நடித்தோம்னா நமக்கு வந்து ஒரு பெரிய அட்டென்ஷன் கிடைக்கும். அந்த அட்டென்ஷன் கிடைப்பதன் மூலமாக நமக்கு நிறைய பட வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நிலையிலிருந்து நம்ம ஒருபடி வந்து மேலே வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் மணிரத்னம் படத்துக்கே நடிக்க வர்றாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு காட்சி, ரெண்டு காட்சி, அதுவும் ஒரு க்ளோஸ்அப் கூட இல்லாமல் வந்து ஒரு காட்சி வைக்கிறது அப்படிங்கிறது அது எப்பேற்பட்ட இதுன்னு எனக்கு புரியவே இல்லை. மணிரத்னம் உண்மையிலேயே அவரை திருத்தி கொள்ள வேண்டிய விஷயத்தில் இது முதன்மையானதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களை நம்பி ஒருத்தவங்க வர்றாங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து நியாயம் சேர்க்கணும். ஆனால் இந்த விஷயத்தில் மணிரத்னம் வந்து ஒரு மிகப்பெரிய தவறு செய்கிறாரு. மற்றவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எனக்கு இவங்க தேவையாக இருக்காங்க, அவ்வளோதான். அதை விட இன்னொரு பெரிய குடும்பம் என்னென்னா, அந்த ஜிங்குச்சா பாடலில் ஒரு நடிகை இருப்பாங்க, அமீர் கான் படத்தில் நடித்தவங்க.
ம் ம்
அவங்கள உள்ளே கொண்டு வந்து அந்த ஒரு பாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வரைக்கும் ஆட விட்டு அப்படியே அந்த கதாபாத்திரத்தை வந்து க்ளோஸ் பண்ணுறது. இப்போ அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிச்சு பாருங்கள், நம்ம படம் இல்லாமல் இருக்கோம், மணிரத்னம் படத்தில் நடித்தோம்னா நமக்கு நிறைய படங்கள் வருங்கிற ஒரு கனவோடு தானே வந்திருப்பாங்க. அப்போ அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போகிறத வந்து எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? அதனால் மணிரத்னம் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய தவறு செய்கிறார், அதில் மாற்றம் இல்லை.
இப்போ இதெல்லாம் தாண்டி சார், படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ்னு ஒன்று எதிர்பார்க்குறோம். இதெல்லாம் தாண்டி குறிப்பாக வந்துட்டு சங்கர், அதாவது மணிரத்னம், இவங்க ரெண்டு பேரையும் தான் நம்ம வந்துட்டு ஒரு உச்சத்தில் வச்சு பார்க்குறோம் வைங்களேன். இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்து இந்தியன் 2, அதுக்கப்புறம் வந்துட்டு தக் லைஃப், ஒரு விதமான ஒரு தோல்வி, அதுவும் கமல் அவர்களை வைத்து. இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த படம் என்னவா ஆக போகுது?
இல்லை, பாக்ஸ் ஆஃபீஸில் பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை தயாரித்த ராஜ்கமல் நிறுவனத்துக்கு இந்த படம் நஷ்டத்தை கொடுக்காது. அதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னா, இன்றைக்கு சினிமாவில் தியேட்டரிக்கல், நான் தியேட்டரிக்கல் அப்படின்னு ரெண்டு இது உண்டு. இப்போ நான் தியேட்டரிக்கல்னால் டிஜிட்டல், சேட்டலைட், ஆடியோ. ஸோ இதன் மூலமாகவே இவங்களுக்கு ஒரு கணிசமான தொகை வந்துடுது. சொல்லப்போனால் இவங்களுடைய முதலீட்டையே வந்து பார்த்திங்கன்னா நான் தியேட்டர்கள் மூலமாக அவங்க ஆல்ரெடி எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் தியேட்டரிக்கல் மூலமாக வருவது எல்லாமே லாபம் தான். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இவங்க ஒருவேளை விநியோகஸ்தர்கள்ட்ட விற்றுருந்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு முன்கூட்டியே பணம் வந்திருக்கும், ஓரளவுக்கு சேஃபாக இருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தின் மீதான நம்பிக்கையில் கமல்ஹாசன் என்ன பண்ணியிருக்காருன்னா, உலகம் முழுக்க ராஜ்கமல் நிறுவனம் தான் இந்த படத்தை ஓன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த ஒரு ஷேர் கிடைக்கிது அப்படின்னா அதில் ஒரு 10% டிஸ்ட்ரிபியூட்டர் கமிஷனை கொடுத்துட்டு பாக்கி எல்லாமே இவங்களுக்கு தான் வந்து சேரும். அதனால் பார்த்தீங்கன்னா மானிட்டரியாக யோசிச்சிங்க அப்படின்னா இவர்களுக்கு நஷ்டம் கிடையாது, இது ஒரு லாபகரமான படம் தான். அதே நேரம் இது வந்து ஒரு தர அடிப்படையில் பார்க்கணும் அப்படின்னா அது வந்து நிச்சயமாக அவங்க எதிர்பார்த்த வெற்றி படமாக அது இருக்காது, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஒன்று
அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி சங்கருக்கு ஏற்பட்ட தோல்வி மாதிரியே இன்றைக்கி மணிரத்னத்துக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதை வந்து தவிர்க்க முடியாது. என்ன காரணம்னா இவங்க வந்து சீனியர் டைரக்டர் தான். தமிழ் சினிமாவில் பல்வேறு சாதனைகளை நீங்கள் செஞ்சுறீங்க, அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. அதே நேரம் இன்றைக்கு சினிமாவுடைய டார்கெட் ஆடியன்ஸ் வந்து மாறி இருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு வரும்போது டார்கெட் ஆடியன்ஸாக இருந்தவங்களுக்கு இன்றைக்கி 60 வயசு தாண்டிட்டாங்க. ஸோ இன்றைய டார்கெட் ஆடியன்ஸுங்கிறது 2K கிட்ஸாக இருக்காங்க. அப்போ அவர்களுடைய ரசனை, அவர்களுடைய விருப்பம், இதையெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சு படம் பண்ணணும். ஆனால் அந்த இடத்துக்கு இவங்க இன்னும் வரலை. எல்லாத்துக்கும் மேலே மணிரத்னமாக இருக்கட்டும், சங்கராக இருக்கட்டும், இது மாதிரியான ஒரு இளைஞர்கள் வந்து அவர்களிடம் உதவி இயக்குநர்களாக இருந்தாலும் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு லேபராக தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ படப்பிடிப்பு தளத்தில் அந்த ஓட ஒடியார அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண இந்த மாதிரியான வேலைகளுக்கு தான் இவங்களை பயன்படுத்துகிறாங்களே தவிர கிரியேட்டிவ் சைடில் இவங்களுடைய கான்ட்ரிபியூஷனே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்டோரி டிஸ்கஷன், அப்போ இந்த தலைமுறையை சேர்ந்தவங்க அங்கே உட்காந்தா தானே நீங்கள் ஒரு கதை பண்ணும்போது சார் இது கிரிஞ்சாக இருக்குது சார், இது எங்களுக்கெல்லாம் வந்து இது ஒத்தே வராது சார், எங்கள் தலைமுறை வந்து நாங்கள் இப்படி பண்ணுவோம் சாருங்கிற அவங்களுடைய இதை இன்புட்டை வந்து இது உள்ளார போடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த மாதிரியான வாய்ப்பு இல்லை. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை ஒரு ஒன் மேன் ஆர்மியாக அவங்களா உருவாக்கி அதை படம் பண்ணுறதுனால வர்ற கோளாறு தான் இதெல்லாம்.